கும்பகோணத்தை சுற்றிய நவகிரக தலங்களுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தினமும் சுற்றுலா பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு பரபரப்பாக நடந்து வரும் நிலையில் திமுக தலைவர் stalin இன் பிறந்த நாளை ஒட்டி வெளியிடப்பட்டுள்ள போஸ்டரால் காங்கிரஸில் புகைச்சல் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக சார்பிலான கூட்டணி பேச்சில் காங்கிரசுடனான தொகுதி பங்கீடு இழுபறியாகவே உள்ளது. ஏற்கனவே udhayanidhi இன் தலையீடு, கூட்டணிக்குள் வந்த கமல் கட்சி போன்றவை காரணமாக காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் சீட்டு எண்ணிக்கை குறைவதாக புகைச்சல் உள்ளது. இந்நிலையில் திமுக தலைவர் stalin எழுபத்து ஓராவது பிறந்த நாள் கொண்டாடப்படுவதை ஒட்டி சிறுபான்மை பிரிவில் உள்ள நடிகரும் தயாரிப்பாளருமான ஜே எம் பஷீர் சென்னை முழுவதும் stalin பிறந்த நாளுக்காக நேற்று, இன்று, நாளை என்ற தலைப்பில் போஸ்டர் ஒட்டியுள்ளார். அதில் நேற்று கழக தலைவர், இன்று தமிழக முதல்வர், நாளை பிரதமர் என புகழ்ந்து எழுதியுள்ளார். தவிர தமிழகத்திற்கு சின்ன தளபதியையும் இந்தியாவுக்கு தளபதியும் தலைமை தாங்க வேண்டும் என பெரும்பாலான திமுகவினர் பேசி வருகின்றனர். இது போன்ற நடவடிக்கையால் காங்கிரஸ் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே காங்கிரஸை தங்கள் பக்கம் இழுக்க இ பி எஸ் அணி முயற்சித்து வரும் நிலையில் தமிழகத்தில் அடுத்த இரண்டு மாதங்களில் திமுக இருக்காது என பிரதமர் கூறியுள்ளார். இந்நிலையில் இதுபோன்ற போஸ்டர்களை ஒட்டி திமுகவினரின் வேலையை திமுகவினரே சுலபமாக்கி விடுவர் போலிருக்கிறது. ஐ ஏ எஸ் அதிகாரி அனிஷ் சேகர் திடீரென தன் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கேரளாவைச் சேர்ந்த அனிஷ் சேகர் எம்பிபிஎஸ் படித்த அவர் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் ஐ ஏ எஸ் தேர்ச்சி பெற்று தமிழக பிரிவு அதிகாரியாக பணியில் சேர்ந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மதுரை மாவட்ட ஆட்சியராக பணியாற்றினார். அப்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் பங்களாவிலிருந்து தன் அலுவலகத்திற்கு சைக்கிளில் சென்று அனைவரையும் கவர்ந்தார். திறம்பட பணியாற்றி அனைவருடைய பாராட்டுகளையும் பெற்றவர். தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகத்தின் நிர்வாக இயக்குநர் உட்பட பல்வேறு பொறுப்புகளை வகித்த அனிஷேகர் கடந்த ஆண்டு மே பதினாறாம் தேதி எல்காட் மேலாண் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். அவர் திடீரென தன் பதவியை ராஜினாமா செய்து தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனாவிடம் பணி விலகல் கடிதத்தை கொடுத்துள்ளார். அதை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு மின்னணு கழகமான எல்காட் டெண்டரை குறிப்பிட்ட நபருக்கு கொடுக்கும்படி துறை அமைச்சரின் உதவியாளர் நெருக்கடி கொடுத்ததாகவும் இது குறித்து தலைமை செயலரிடம் கூறிய பின்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. இதையடுத்தே பணியை துறக்கும் முடிவுக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது.
இது குறித்து அவரிடம் கேட்டபோது, என் தனிப்பட்ட காரணத்திற்காக பதவியை ராஜினாமா செய்துள்ளேன், வேறு எதுவும் காரணம் இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பதவி காலம் முடிவதற்கு முன்னதாகவே ராஜினாமா செய்துள்ளனர். அந்த வரிசையில் இளம் அதிகாரி ராஜினாமா செய்திருப்பது அரசு வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் தனியாக நிலம் வாங்கி அதில் வீடு கட்டுவது குறைந்து அடுக்குமாடி திட்டங்கள், தொகுப்பு குடியிருப்பு திட்டங்களை செயல்படுத்துவது வெகுவாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கேட்டட் கம்யூனிட்டி எனப்படும் தொகுப்பு குடியிருப்பு திட்டங்களை செயல்படுத்தும் போது அப்பகுதியில் சாலை இணைப்பை துண்டிக்க கூடாது என்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை உத்தரவிட்டுள்ளது. சார்பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவுக்கு டோக்கன் எண், பெயர் ஆகியவற்றை காட்சிப்படுத்தும் புதிய வசதி நேற்று துவங்கப்பட்டது. பத்திரப்பதிவுக்கு வருவோருக்கு டோக்கன் எண் அடிப்படையில் நேரம் ஒதுக்கப்படுகிறது. இருப்பினும் எப்போது யார் செல்ல வேண்டும் என்பதை வரிசைப்படுத்துவதில் குழப்பம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் வரிசை விபரம் காத்திருப்போருக்கு தெளிவாக தெரிய புதிய வசதி ஏற்படுத்தப்படும் என்று பதிவுத்துறை அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பாஜகவுடன் தான் கூட்டணி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இரு கட்சிகளின் மேலிடம் தொகுதி பற்றி பேசி முடிவெடுப்பர். annamalai வெற்றிகரமாக தனது நடைப்பயணத்தை முடித்துள்ளார். தேர்தலில் இதன் பயன் தெரியும். தாமரை சின்னத்தில் நிற்க வேண்டும் என யாரும் எங்களை கட்டாயப்படுத்தவில்லை, அனைத்தும் வதந்தி என்று அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட தேனி தொகுதி எம்பி ஓ பி ரவீந்திரநாத் கூறியுள்ளார். உண்மையில் பாஜகவின் மாநில அணி அதிமுக தான். மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே உடை, ஒரே கட்சி என்று வந்துவிடும். ஏன் இணையதளம் கூட இருக்காது. கடந்த தேர்தலுக்கு கோபேக் மோடி ட்ரெண்டிங் ஆனது போன்று இந்த தேர்தலில் கெட் அவுட் மோடி என்று திமுகவினர் பரப்ப வேண்டும் என்று அமைச்சர் udhayanidhi stalin கூறியுள்ளார். திராவிட கட்சிகள் தமிழகத்தில் நிலைத்து நிற்கின்றன. அதனால் அதை யாரும் எளிதில் அசைத்துவிட முடியாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா பற்றி பேசினால் பாஜக பக்கம் அதிமுகவினர் வந்துவிடுவர் என்ற நம்பிக்கையில் மோடி பேசுகிறார். அதிமுக தொண்டர்களும் வாக்காளர்களும் இரட்டை இலை எங்கு உள்ளதோ அங்குதான் வாக்களிப்பர் என்று காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள், ரேடார்கள் உள்ளிட்ட ஆயுதங்கள் வாங்குவதற்கான முப்பத்து ஒன்பதாயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஐந்து ஒப்பந்தங்களில் நம் ராணுவ அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. டெல்லியில் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்னிலையில் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் ராணுவ தளவாட பொருட்கள், ரேடார்கள், ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை வாங்குவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளன. பீகாரில் சட்டசபை நிகழ்வின் போது ராஷ்டிரிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த மேலும் ஒரு எம்எல்ஏ ஆளும் கட்சி வரிசையில் அமர்ந்தது எதிர்க்கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.